செஞ்சியில் ஊழல் தடுப்பு பவுண்டேஷன் ஆப் இந்தியா சார்பில் இந்திய அரசியலமைப்பு தின விழாவையொட்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி இந்தியன் வங்கி அருகில் ஊழல் தடுப்பு பவுண்டேஷன் ஆப் இந்தியா சார்பில் இந்திய அரசியலமைப்பு தின விழா ஊழல் தடுப்பு பவுண்டேஷன் ஆப் இந்தியா அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் லூர்து சாவியோ தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தனியார் கல்லூரி நிறுவனத்தின் கல்வியாளர் ரங்கபூபதி, கீழ்வைலாமூர் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். அந்தோணி மேரி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்திய அரசியலமைப்பு தினம் விழா கொண்டாட்டமாக பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் ஊழல் தடுப்பு குறித்து பொதுமக்கள் தங்கள் வாக்குகளை விற்பனை செய்யக்கூடாது என்றும், அரசு ஊழியர்களுக்கு போதுமான சம்பளம் வழங்க வேண்டும், கல்வியை அரசாங்கமே வழங்க வேண்டும், மேலும் ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அப்போது ஊழல் குறையும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி மஸ்கட் வெங்கடேசன், வழக்கறிஞர் ராஜி, வளத்தி விஜயலட்சுமி, ஆலம்பூண்டி ராஜன், ரமேஷ் செல்வம், ஞானமணி அப்போலின் தாஸ், சுமித்திரா, குமாரசாமி, முத்துலட்சுமி, மூர்த்தி, நாகராஜன், பாஸ்கரன், அந்தோணிசாமி, மணி, சம்மனசுநாதன், வடமலை, பூங்காவனம், மணிவேல், ஆசைமல்லி, ஆலம்பூண்டி ராஜமுத்து, அஜித்குமார் உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆனால் இவனை பார்த்தா இவனை சஸ்பெண்ட் பண்ணி அவன் வந்து நெஞ்சு ஐநூறுரூவா வாங்கினவன் நெஞ்சு வலியிலேயே போய் அவன் கட்சியாக சேர்த்தே போயிடும் இந்த கேஸ் நடத்துறதுக்கு. நாம் இப்போ உங்ககிட்ட வேலைக்கு ஒருத்தன் வரான்னா அவனை நல்லா சுபிட்சமாக வச்சுக்கிட்டேன்னா உயிரை விட்டு உங்களுக்காக எது வேணாலும் செய்வான். அவனுக்கு சரியான முறையில் சம்பளம் கொடுக்கல, அவனுக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவான்? திருட தான் ஆரம்பிப்பான். அவன் எப்படி பழிக்கிறது? நான் தான் முதல்ல சொன்னேன், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டால் ஒரு கலர் டிவி கூட வாங்க முடியாத அவன் நேர்மையாக இருந்தான்ற நிலைமை தான் இன்னைக்கு அரசு சம்பளம் கொடுக்குது. அதனால போய் ஊழல் செய்ய கரப்ஷன் பண்ண நான் சொல்லலை, அரசாங்கத்து பேர்லையும் குறை சொல்கிறேன், அவ்வளோதான். எனவே எனது அருமை தோழர்களே, இப்படி ஏதாவது இப்படி பேசியாவது சிலரை புரிய வச்சு இந்த நாட்டில் ஏதாவது நல்லது செய்யணுன்ற எண்ணத்தில் தான் இந்த நாலு பேர் கூடி ரோடில் நின்று கத்திக்கின்னு இருக்கோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து இந்த தினம் நாம் ஊழல் தடுப்பு ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியாவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு மா லூர்து சாவியோ என்கிற நான் என்னுடைய தலைமையில் இன்று ஊழல் அமைப்பு ஊழலை எதிர்த்து இன்று நம்மளுடைய அரசியலமைப்பு சட்ட தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக அரசியலமைப்பு தினம் தின விழா எதுக்கு கொண்டாடுகின்றோம்? ஊழலை ஒரு அறவே மக்களிடத்திலிருந்து, ஊழலை நம் நாட்டிலிருந்து விரட்டுவதற்காக இந்த தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இந்த ஊழலுக்கு முதல் முதற் காரணம் மக்கள் வாக்குக்கு காசு வாங்குவதுதான். வாக்கு வாக்கு வந்து அவர்களுடைய மனதிலிருந்து போற வேண்டும். ஆனால் மக்கள் என்ன செய்கின்றார்கள்? கொடுக்கின்ற பணத்தை வாங்கி கொண்டு அந்த பண பணம் கொடுத்தவர்களுக்கு வாக்கு வாக்கு கொடுப்பதால் அந்த வாக்கு பொய்யான ஒரு வாக்கு. அதுதான் ஊழலை எல்லா விதத்திலும் கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் ஊழல் இருக்குது காரணம் என்றால் மக்கள் வாக்குக்கு பணம் வாங்குவதுதான். அதை ஒழித்தாலே ஊழலை ஒழிப்போம், ஒழிக்க முடியும். முக்கியமாக ஒரு மனிதன் பணம் வாக்குக்கு பணம் வாங்கவில்லை என்றால் அவன் தட்டி கேட்க முடியும், அவனுக்கு தன்மானம் வந்துவிடும். அந்த தன்மானத்தையும் அவனுடைய உரிமையும் உரிமையையும் அழிப்பது இந்த ஊழல் தான். அதை எதிர்த்து தான் இன்று நாங்கள் அனைவரும் இந்த விழாவை கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு உண்டாக்குவோம், ஊழலில் எதிர்த்து செயல்படவும், நம் நாட்டை வளம் பெறுவோம், நம் வீட்டை வளம் பெறுவோம். நாம் அனைவரும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களோடு மக்களாக மக்களுக்கு விழிப்புணர்வு எடுப்ப ஏற்படுத்தி மக்களுடைய நலனுக்காக, நாட்டின் நலனுக்காக ஊழலை தடுப்போம், ஊழலை அகற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.